Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve cotton nighty. சைடில் ஃபுல் இமேஜ் வந்துடும். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 250 rupees. Premium quality Rajwadi fabric. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி தான். உங்களுக்கு பஃப் ஸ்லீவுமே நிறைய ஃப்ளஃபியான ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். சூப்பர்வான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ஜஸ்ட் 250. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. சைஸஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. இதில் இருக்க ஒவ்வொரு கலர்லேயும் மூணு மூணு பீசஸ் இருக்குது. XL, XXL ரெண்டுமே இருக்குது. எக்ஸ்எல்ல மூணு பீஸ் இருக்குது, XXLல மூணு பீஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 40 ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ப்ரீமியமான டச்சு, அவ்வளோ சாஃப்டான ஃபேப்ரிக்காக இருக்கும். ரஜ்வாடியிலேயே இது ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்கு. உங்களுக்கு டச் அண்ட் ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிலேயே ரொம்ப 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 சாஃப்டான cotton, original cotton, 100% cotton, 300 GSM. Single பீஸோட ரேட்டு 250. ரொம்ப சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டியில் பேஸ்டல் ஷேட்ஸ், டார்க்கர் ஷேட்ஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. XL, XXL ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. சூப்பர்வான குவாலிட்டி. இந்த பர்டிகுலர் டிசைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உல்டா பல்ட்டாவோட சேர்த்து XL, XXL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த சைஸ் புக் பண்ணுங்கன்னு மட்டும் மென்ஷன் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். 9363747416, 9363747416. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பிட்டு என்ன சைஸ்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஃபர்தர் என்னென்ன உங்களுக்கு ப்ரொசீஜரோ அது எல்லாமே மெசேஜஸில் வந்துடும். ரொம்ப அழகான குவாலிட்டி, சூப்பர்வான காட்டன். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் டச்சு. இந்த பர்டிகுலர் டிசைனில் XL, XXL ரெண்டுமே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி floral design with 7 inches zip, frock model with puff sleeve. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ரொம்ப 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 ப்ரீமியம் குவாலிட்டி. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கண்டினியூஸாக ஃபீடிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பர்வான கலர் காம்பினேஷன்ஸ். இதுலேயும் XL, XXL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஒரு கலருக்கு 3 பீஸஸ் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ரஜ்வாடி ஃபேப்ரிக்கு, பியோர் காட்டன், 300 GSM. நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடிச்சும் துவச்சிக்கலாம். சாயம் போகாது, சுருங்காது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு ரம்மியமான காட்டனு, சூப்பர்வான ப்ரீமியம் குவாலிட்டி. 250 தானே சிஸ்டர், குவாலிட்டி அப்படிலாம் எதுவுமே யோசிக்க வேணாம். நீங்கள் தாராளமாக வெளியில் எடுக்கிறச்சே 450, 550ல் எடுக்கக்கூடிய காட்டன் நைட்டி தான். நம்மளோட ஹோல்சேல் ரேட்டுங்கிறதுனால நம்ம ப்ரீமியம் டச்சில் அதே ஃபீல் அதே ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். யூனிக் பேட்டர்னில் வித் 7 இன்ச்சஸ் ரொம்ப அழகான quality. Just 250 free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கடா. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. ஜஸ்ட் 250. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா இது 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு free shipping for all over Tamil Nadu. ரொம்ப அழகான குவாலிட்டி. இந்த பர்டிகுலர் டிசைனில் ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? Green and yellow mixed design. இதில் வந்து ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான புட்டாஸ் டிசைனோட வரும். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. கிளாத்துமே அவ்வளோ திக்காக இருக்கும். 300 GSM adjustable ரோப்பும் கொடுத்துருப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 250, ஓகேங்களா? சூப்பரான எக்ஸல், டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் பேஸ்டலில் ஒரு மாதிரி மருதாணி பச்சை மாதிரி ஒரு கலர், அதில் எல்லோ கலர், மாம்பழ எல்லோ கலரில் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். With 7 inches zip. Next colour பார்த்தோம் அப்படின்னா ஸ்கை ப்ளூ வித்து நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க். அடுத்து பார்த்திங்கன்னா ராணி pink with sky blue. Sky ப்ளூவுமே அவ்வளோ ஒரு டார்க்கான ஷேடு. சூப்பரான குவாலிட்டியில் அழகான டிசைன். எதுலேயுமே உருவம் கிடையாது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான பிளாக் வித்து ஒரு மாதிரி மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி. அடுத்து வாடாமல்லி கலர் வித்து சூப்பரான பிளாக் டிசைன்னு. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. மல்டிபிள் கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குது. வித் ஃப்ளீட்ஸோட உள்ளது. கிட்டத்தட்ட த்ரீ கேட்லாக்ஸ் பார்த்துருக்கோம். இந்த மூணு கேட்லாக்லேயுமே எக்ஸல், டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி, 300 GSM, சூப்பர்வான cotton nighty collection with puff sleeve and frock model adjustable ரோப்போடு வரக்கூடிய கலெக்ஷன். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.